நம்முடைய சிறுபாயத்துல ஒரு வெள்ளம் ஏதாவது ஒரு அனர்த்தம் என்றா ஒரு இருபது வருஷம், ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு முறை, இருபது வருஷத்துக்கு ஒரு முறை, நாற்பது வருஷத்துக்கு ஒரு முறை இப்படியான அனர்த்தங்கள் நமக்கு கேள்விப்படும். ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று எவ்வளவு வேகமாக இந்த அனர்த்தங்கள் நடக்குதுண்டா, வருடத்துல ஒரு முறை அல்ல, வருடத்துல பல முறை. உலகத்தில் எல்லா பகுதிகளிலையும் ஒவ்வொரு இடத்திலையும் எங்கே ஒரு அனர்த்தங்கள் நடந்து கொண்டேதான் இருக்குது. அண்டார்டிக் அது உலகத்தில் இயற்கையாகவே குளிராக இருக்க வேண்டிய இடம், அதனுடைய உஷ்ண உஷ்ணத்துடைய அளவு கூடிக்கொண்டு போது அது வெள்ளையாக, அந்த குளிரின் காரணமாக ஸ்னோ, அந்த பனி நிறைந்து வெள்ளையாக காணப்பட்ட அந்த பகுதியில் இப்ப பச்சை பசேலாக மாறிக்கொண்டிருக்குது. உலகத்துடைய அனைத்து நிலைமைகளும் கால நிலையும் மாறி பிரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு நிலைக்கு மாறிக்கொண்டிருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆன் நமக்கு சொல்லக்கூடிய இதற்கான காரணம் ரெண்டு. ஒன்று, எங்களுடைய பாவங்கள். எங்களுடைய பாவங்கள், பாவத்தின் காரணமாக. இதிலும் அந்த சயின்ஸ்ல சொல்லுவாங்க டீப் டிப்ரெஷன் என்று. இந்த இயக்க இந்த காற்றுக்கும் இதுக்குமே டிப்ரெஷன் உண்டாகுது. அதனுடைய டீப் டிப்ரெஷன், அந்த உஷ்ண அளவு கூடிதான் இந்த நிலைமை மாறிக்கொண்டிருக்குது. அதை பாதுகாக்க முடியாது. எப்படி என்றா அதனுடைய பிரஷர் கூடிக்கொண்டு போயிட்டு அது எங்கேயோ திசைக்கு திரும்பி கொண்டிருக்குது. அதை நாங்க அதை ஃபாலோ பண்ணும் போது எங்களுக்கு விளங்குது, அந்த கடல்ல இருக்கக்கூடிய அந்த டீப் டிப்ரெஷன் அது பாவங்கள், மனிதர்களுடைய பாவங்கள். அல்லாஹ் இதனால எங்களுக்கு அதனுடைய பாவத்துடைய சில விபரீதங்களை இந்த உலகத்திலே லியுஸீகஹும் பஅதல்லதி அமிலு, எங்களுடைய செயலுடைய சில விபரீதங்களை இந்த உலகத்திலே அல்லாஹ் எங்களுக்கு சுவைக்க செய்றான். ஏனென்றா அது அல்லாஹ் எங்கள் மீது வைத்திருக்கிற அன்பின் காரணமாக, அருளின் காரணமாக. அதை சுவைச்சா லஅல்லஹும் யர்ஜிஊன், நாம் உணர்ந்து தௌபா செய்து அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதற்கான ஒரு காரணமாகும். உலகத்துல நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் எங்கெல்லாம் நடக்குதோ அதை நமக்கு நேரடியாக பாதிக்காட்டிலும் இன்டைரக்டான பாதிப்பு நமக்கு இருந்து கொண்டே இருக்குது. நாம் அல்லாஹ் இடத்துல அதிகமாக தௌபா இஸ்திக்ஃபார்ல எப்ப இஸ்திக்ஃபார்ல அதிகமாக ஈடுபடுவோமோ அந்த நேரத்துல அல்லாஹ் அதாபை எங்களை விட்டும் நீக்குவான். எந்த ஒரு அது தண்டனை ஆகாது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கொடுத்த ஒரு வாதா தான் இந்த உம்மத்தை அல்லாஹ் இப்படியான வானத்தால பூமியிலால இந்த இயற்கை அனர்த்தம் என்ற அடிப்படையில் அல்லாஹ் இந்த உம்மத்தை முழுமையாக அல்லாஹ் அழிக்க மாட்டான். இதுக்கு முன்னால வாழ்ந்த சில உம்மத்துல அல்லாஹ் சம்பூர்ணமாக அழித்திருக்கிறான். அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூலுக்கு கொடுத்த ஒரு வாதா தான் இந்த உம்மத்தை அல்லாஹ் அப்படியான இயற்கை அனர்த்தங்கள்ல பாதிப்பு உண்டாகும், அழிவுகள் உண்டாகும். ஆனா இந்த உம்மத் சம்பூர்ணமாக அழியாது. ரெண்டாவது, வெளி எதிரிகள் வெளி எதிரிகள் வந்து இந்த உம்மத்தை தாக்கி சம்பூர்ணமாக அழிக்க மாட்டார்கள். சில தாக்கங்கள் உண்டாகும், சில தாக்குதல்களை செய்வார்கள், ஒரு சாரார் அவர்கள் அழிப்பார்கள். அது எங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கும். ஆனா சம்பூர்ணமாக அழிக்க மாட்டார்கள். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்ட துஆ அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். ஆனா மூணாவது ஒரு துஆ ஏற்றுக்கொள்ளப்படல. அது என்னன்னா, இந்த உம்மத் ஒருவருக்கு ஒரு பிரிஞ்சு, இந்த உம்மத் சின்ன சின்ன கூட்டங்களாக பிரிஞ்சு அவங்க அவங்க அவங்களுக்கு மத்தியில சண்டையிட்டு அவங்களுக்கு மத்தியில சண்டையிட்டு அவங்களால உண்டாகக்கூடிய ஆபத்தினால அந்த அழிவு இருக்குதே, அதுக்கு அல்லாஹ் இடத்துல ப்ரொடெக்ஷன் இல்லை. அல்லாஹ் நம்மை அப்படியான நிலைமையை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சையதுல் இஸ்திக்ஃபார்ல அந்த விடயத்தை சொல்றோம். அஊது பிக மின் ஷர்ரி மா சனா. யா அல்லாஹ், என்னுடைய என்னுடைய செயல்கள், என்னுடைய செயலுடைய விளைவினால எந்த தீங்கு இருக்குதோ அந்த தீங்கை விட்டும் நான் உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுகிறேன். அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ பிதம்பி. மிக முக்கியம். யா அல்லாஹ், நீ என் மீது செய்திருக்கிற நிஅமத்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதை நான் அங்கீகரிக்கிறேன் யா அல்லாஹ், அதை நான் அக்னாலேஜ் பண்றேன் யா அல்லாஹ், அதை அக்னாலேஜ் பண்றேன். அதிகமாக நாம் செய்யக்கூடிய பாவங்களே பெரிய பாவம் என்னன்னா, அல்லாஹ் எங்கள் மீது செஞ்சிருக்கிற நிஅமத்தை நாங்க அதை இனம் காணாம அல்லாஹ்வுக்கு நன்றி இல்லாதவர்களாக வாழ்றது. நாங்க மத்தவங்களை பார்க்கிறோம், எங்கள் மீது அல்லாஹ் எவ்வளவு நிஅமத்களை செய்திருக்கிறார். காலையிலிருந்து மாலை வரைக்கும் எங்களோட உடல் ரீதியான எங்களுக்கு அல்லாஹ் செஞ்சிருக்கிற நிஅமத்தை ஒவ்வொன்றையும் நாம் இனம் காண வேண்டும், ரெக்கக்னைஸ் பண்ண வேண்டும். இந்த சையதுல் இஸ்திக்ஃபார்ல அதுதான் சொல்றோம். அபூ லக பி நிஅமதிக அலைய, யா அல்லாஹ் என் மீது நீ செய்த அந்த நிஅமத்தை நான் யா அல்லாஹ் ரெக்கக்னைஸ் பண்றேன், அக்னாலேஜ் பண்றேன், அதை அங்கீகரிக்கிறேன் யா அல்லாஹ், ஏற்றுக்கொள்கிறேன், அதை நான் நான் அதை நம்பி அதை உறுதியாக நான் யா அல்லாஹ் அதை நான் ஒப்புக்கொள்கிறேன் யா அல்லாஹ். வ அபூ பி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னுடைய தவறுகள் குற்றம் குறைகளை யா அல்லாஹ் உன்னிடத்துல நான் நான் ஒரு பாவி யா அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு முன்னால ஒரு பாவிக்கு ஒரு பாவம் செய்த காரணத்தினால அல்லாஹ்வுடைய அதாப் வராது. அவன் பாவம் செய்து தௌபா செய்ய மறுத்து பாவம் செய்து அவன் அதனால அவன் அவன் பெருமை அடைகிறான். இல்ல நான் பாவம் செய்யல, நான் சொன்ன என்ன என்று ஜஸ்டிஃபை பண்றது இருக்குதே, அதான் அல்லாஹ் அதான் விரும்புறான். இல்ல ஒரு பாவம் செய்யும் போது அதனால் அவன் உணர்ந்து அந்த பாவத்துல தௌபாவின் பக்கம் மீளும் போது அல்லாஹ் அந்த அடியான நேசிக்கிறான். தௌபா செய்யக்கூடிய அடியான அல்லாஹ் நேசிக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடனான இந்த ஒப்பந்தத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.